ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா கொஸ்டின் ஆன்சர் வீடியோ தான். இந்த மாதம் ஆரம்பிச்சதுலேருந்து சில கொஸ்டின்லாம் கேட்டுட்ருக்கீங்க. அது வந்து ஒடிய கல்ச்சர் சம்மந்தமாகவும் இருக்குது, முக்கியமாக இவர் பதில் சொல்கிற மாதிரியும் இருக்குங்களா. அதனால தான் ஆளை பிடிச்சி உட்கார வச்சுருக்கேன். ஒரு நாள் தானம்மா ரெஸ்ட்டே கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லிக்கிட்டே இருக்கேன் அவங்க இந்த மாதிரி வேலைக்கு போகிறாங்கன்னு. சில கொஸ்டினுக்கு எனக்கு தெரியாதுல்ல, அதனால் உட்கார வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ராதானந்த கோபால் அப்படிங்கிற ஐடியிலேருந்து வீட்டு வாசலில் ஒரு அழகான துளசி செடி வைங்க, சாணி பூசி மஞ்சள் சிவப்பு சுற்றி டிசைன் போடுங்க, ரம்யமாக இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. இது வந்து உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலை. நாளைக்கு வேணால் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. வீட்டுக்கு முன்னாடி ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்குமா, அப்பா அம்மாவுக்கு கொடுத்த பாத்ரூம். அது வந்து கிழக்கு மேற்கு பார்த்து இருக்கும். பாத்ரூம் எப்போதுமே கட்டும்போது வடக்கும் தெற்கும் பார்த்து இருக்கிறது தான் நல்லதுங்களா, கிழக்கு மேற்கு பார்த்து இருக்கக்கூடாது, அது தப்புன்னு சொன்னாங்க. இன்னொன்று, பாப்பா பிறந்தப்போ பாப்பாவுக்கு பேர் வைக்க வந்தாங்க. அந்த டைமில் ஜோதிடர் அந்த பாத்ரூமை பார்த்துட்டு இங்கே இருக்கக்கூடாது, அந்த பாத்ரூமை இடிக்க சொல்லியிருக்காங்க. வீட்டு வேலை வேற இன்னும் முடிக்கலைங்களா, அதனால இடிக்காமல் அப்படியே இருக்கிறனால அந்த இடத்துல இன்னும் நாங்கள் துளசி வைக்கலை. உண்மையாகவே அங்கே செங்கல் போட்டு லைட்டாக கட்டியிருப்பாங்க. அதுவும் இது வந்து நாங்கள் தமிழ்நாடு போயிருந்தப்போ இல்லையா, ரெண்டாவது டைம் தமிழ்நாடு போயிருந்தப்போ வந்து பார்த்தா இது கட்டியிருந்தாங்க. நான் அப்பா அம்மா கிட்ட சொன்னேன், உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொன்னாங்கல்ல பாத்ரூம் இடித்ததுக்கப்புறம் தான் இந்த வேலையை ஆரம்பிக்கணும், நீங்கள் ஏன் அவசரப்பட்டு தேவையில்லாமல் இப்படி பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னேன். ஒன்றும் ஆகாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம எதுவும் பேச முடியாதுன்னு நான் எதுவுமே சொல்லலை. ஆனால் அதை இடிக்காமல் இதை ஆரம்பித்ததும் தப்பு தானே. கண்டிப்பாக இப்போ இருக்கிற செங்கலையுமே வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்போ அதை கட்டுறதுக்கு அந்த லக்ஷ்மி இருக்கிற மாதிரி டைல்ஸ் இல்லாட்டி உண்மையாகவே அங்கே ஒரு சாமி இருக்கிற மாதிரியெல்லாம் எங்கள் ஊர் சைடு வச்சுருக்காங்க இல்லையா, வீட்டுக்கு முன்னாடி உண்மையாகவே சிலையெல்லாம் கொண்டுட்டு வந்து வச்சுருப்பாங்க. அவங்க மடியிலையோ இல்லை எந்த மாதிரி ஒரு இடத்துலையோ இருக்கும் துளசி செடி இல்லையா. அப்படியும் நம்ம கட்டலாம், கண்டிப்பாக கட்டலாம். ஸ்ப்ரிங் சினி ஷாமில் ஷாமலி அப்படிங்கிற ஐடியிலேருந்து ப்ளீஸ் எனக்கு வீடியோவில் ஹாய் சொல்லுங்கள். என் பேர் ஷாமிலி, என் பொண்ணு பேர் டெனுஜி அனன்யா. ஆ டெனுஜி அனன்யா. எங்கள் ரெண்டு பேருடைய பேரும் சொல்லி ஹாய் சொல்லுங்கள் ப்ளீஸ் ப்ளீஸ். நிறைய ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை விட நான் ரொம்ப நாளாக உங்கள் வீடியோ பார்க்குறேன், எனக்கு புரியுது. ஹாய் சொல்கிறது வந்து நான் ரொம்ப நாள் ஆச்சு விட்டு, இருந்தாலும் குழந்த பேர் சொல்லியிருக்கீங்க ஷாமிலி, அப்புறம் அனன்யான்னு சொல்லிக்கிறேன். அந்த டெனுஜி சரியாக சொ சரியாக சொல்ல வரல. அனன்யா பாப்பா ஹாய்.
ஸ்ரீகாந்த் ஜிபி காம் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ரெக்வஸ்ட்டுன்னு போட்டு சொல்லியிருக்காங்க. அக்கா பிரசிடெண்ட் அம்மா மேடம் திரௌபதி மர்மு நான் முர்மு முர்மு வில்லேஜ் போய் கட் காட்டுங்க எங்களுக்கு ப்ளீஸ் அப்படின்னு இருக்கு.
முர்மு எனக்கும் தெரியாது அவங்க வில்லேஜ்.
இங்கே எங்கேயோ பக்கத்தில் தான் சொல்கிறாங்கடி.
ஆனால் ஆ பக்கத்தில் தான் ராய்ரம்பூர் சைடு சொல்கிறாங்க. ஆனால்
கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட கேளு, விசாரிச்சு போகலாம். இது ஒன்றும் தமிழ்நாடாக இருந்தால் கூட நான் விசாரிப்பேன். இது ஒடிசா தானே, நீங்கள் தான் கொஞ்சம் விசாரித்து எங்கே இருக்காங்க என்ன அந்த இடத்துக்கு போயிட்டா பக்கத்தில் இருக்கவங்க சொல்லிடுவாங்கல்ல.
வீடு மட்டும் பார்க்கணும், அவ்வளோதான்.
ம்
வெளியே இருந்து
உள்ளே போக அலோவ் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியாது, புரியுது. வீடு காமிக்க சொன்னாங்க, காமிக்கலாம். கார்த்திகா ஸ்வீட்டி அப்படிங்கிற ஐடியிலேருந்து பத்து ரூபாய் இருபது ரூபா நூறுரூபாலாம் இருக்குல்லங்க, அதை வந்து ஒடியா லாங்குவேஜில் சொல்ல சொல்கிறாங்க. நான் தமிழில் சொல்கிறேன், நீங்கள் ஒடியா லாங்குவேஜில் சொல்லுங்கள். டென் டு ஹண்ட்ரட் சரியா? பத்து அங்கே பார்த்து சொல்லுங்கள்.
ଦଶ,
இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது,
କୋଡ଼ିଏ, ତିରିଶ, ଚାଳିଶ, ପଚାଶ, ଷାଠିଏ, ସତୁରି, ଅଶୀ,
தொண்ணூறு, நூறு.
ନବେ, ଶହେ।
எனக்குமே இதெல்லாம் தெரியும். ஹெல்தி லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ரொம்ப சூப்பர் சிஸ்டர், இந்த மாதிரி நிறைய வீடியோ போடுங்க. மகா கும்ப மேளாக்கு உங்கள் ஊர்லேருந்து யாராச்சும் போனாங்களா, அதை பற்றி ஏதாச்சும் சொல்லுங்கன்னு. அது ரொம்ப தூரம் தானே, அதுவும் நம்ம ஸ்டேட்டில் இல்லை.
ஆமாம், இந்த ஆந்திரா.
மகாராஷ்டிராவா இல்லை எந்த பேர்?
ஆ ஆ
மகாராஷ்டிராவா இல்லை குஜராத்தான்னு தெரியல. ஆனால் நான் ஒரு ஷார்ட்ஸில் அந்த ஒரு வைரல் ஆனாங்க இல்லை, அவங்க பேர் என்ன? மோனலிசா?
ம் ம் ஆமாம், ஒடிசாலையா?
ஏதோ ஒரு பேர் இல்லை. அந்த மகா கும்ப மேளால பாசியெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த கண்ணெல்லாம் ப்ரௌன் கலர்.
ம் ஒரு மாதிரி ப்ரௌன் கலர். ஆ
ஆ ஒன்றும் தெரியலையே. நான்
அந்த பொண்ணோட நியூஸ் பார்க்கும்போது இல்லை இல்லை வேறு ஒரு ஸ்டேட்டு தான். ஆனால் கரெக்டாக எங்களுக்கு தெரியல. இங்கேருந்து யாரும் போயிருக்க வாய்ப்பு இல்லை. சில பேர் ட்ராவல் விலாக்லாம் பண்ணுவாங்களா, அவங்க போயிருக்கலாம். அங்கே ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேர் அப்படின்னாவே கஷ்டம், குழந்தையெல்லாம் வச்சுக்கிட்டு. அங்கெல்லாம் கோடி கணக்கில் கூட்டம் இருக்குமாங்க, எப்படிங்க போகிறது கஷ்டம் உண்மையாக. ரம்யா பாலு அப்படிங்கிற ஐடியிலேருந்து பியூட்டிஃபுல் சிம்பிள் லைஃப் அக்கா, வீடியோஸ் பார்க்க நல்லா இருக்குது. எனக்கு ஒரு டவுட், என்ன ரீசன் நார்த் சைட் ஸ்டேட்டில் கருப்பு பாசி வச்சு தாலி போடுறாங்க, ஏன் சவுத் இந்தியாவில் இப்படி இல்லை? தெரிஞ்சால் ப்ளீஸ் சொல்லுங்கள் sister. Thank you, take care.
இதை பற்றி எனக்கு தெரியாது.
உங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு எனக்கு தெரியும். இந்த தாலி கருகமணியில் போடுறது மட்டும் நான் என் அக்கா கிட்டே என் அம்மா கிட்டேயே கேட்குறேன், இல்லாட்டி சர்ச் பண்ணுறேன் எதனால் கருகமணி தாலி போடுறாங்கன்னு. ஒரு நாள் சர்ச் பண்ணி கூட ஏதாவது ஸ்டோரி உண்மையான கல்ச்சுரல் ஸ்டோரியாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். உமா விஸ்வநாதன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஹாய்மா, நாளைக்கு என்னோடய பர்த்டே விஷ் பண்ணுவீங்களா? I am Uma Maheswari from சேலம்னு இருக்குது. அது நீங்கள் நாளைக்கியா இல்லை இதுக்கு முன்னாடி எப்போ அனுப்புனீங்கன்னு தெரியல, நான் சொன்னேன்னா என்னன்னு கூட தெரியல. இருந்தாலும் லேட்டடாக விஷ் பண்ணேன் அப்படின்னா belated sorry, happy birthday, சந்தோஷமாக இருங்க. தஸ்விதா சாஜி அப்படிங்கிற ஐடியிலேருந்து உங்கள் ஊரில் பூனை நாயெல்லாம் இருக்காதா அப்படின்னு கேட்குறீங்க. பூனையெல்லாம் இருக்குது, நாயுமே இருக்குது. ஆனால் நம்ம ஊர்லலாம் எப்படி நாய் வெறி பிடிச்ச நாய் கடிக்க வரும், அந்த மாதிரி இங்கே இப்போ வரைக்கும் நாயெல்லாம் கடித்ததா ஒரு நியூஸ் கூட இல்லை. ஒன்று ரெண்டு நாய் இருக்குது. ஆனால் இங்கே இருக்கிற நாயில் என்ன டேஞ்சர் அப்படின்னா, ஆட்டுக்குட்டி இருக்குல்லங்க, அதை சாப்பிட்றாங்க இல்லையா? வயல் சைடு வயல் சைடெலாம் ஆடு மேய்க்க போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஜெமியா சீம் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஹாய் கார்த்திகா, எப்படி இருக்கீங்க அண்ணா? தேஜு எப்படி இருக்காங்க? என் பையன் பேர் அசீம், அவனுக்கு மூணு வயசு தான். அவனுக்கு தேஜுவை ரொம்ப பிடிக்கும். அவளோட ஷார்ட் எல்லாமே திரும்ப திரும்ப பார்ப்பான். அவனுக்கு அவனுக்கு மார்ச் செவன்த் பர்த்டே, தேஜுவை விஷ் பண்ண சொல்லுங்கள் சிஸ்டர், அவன் ஹாப்பியாக இருப்பான்னு இருக்குது. எனக்கு புரியுது. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா தேஜுவை பேச சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டேன். மார்ச் செவன் தயவு செய்து சிஸ்டர் நீங்கள் இப்போ இப்போ கமெண்ட் பண்ணதை மார்ச் ஃபைவ் இல்லாட்டி சிக்ஸில் பண்ணுங்கள். பழசாக நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்கிறது எல்லாமே டெலீட் பண்ணிக்குவேன் அப்பப்போ. என் மொபைலில் ஸ்டோரேஜ் ஏறிச்சு அப்படின்னா வீடியோ நிற்காது, வீடியோ எடிட் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் இந்த டேட்டுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு மெசேஜ் பண்ணிடுங்க. தாரணி அப்படிங்கிற ஐடியிலேருந்து தமிழ் பொண்ணுங்களை பார்க்கும்போது ஒரு மாதிரி தனியாக தானே பார்ப்பாங்க, உங்களை எப்படி பார்த்தாங்க, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த தாரணிங்கிறவங்களோட டிபியிலேருந்து தமிழ் பொண்ணு தான், ஒருவேளை என்ன மாதிரி கல்யாணம் பண்ணியிருக்கேன் என்னன்னு தெரியல. இங்கே பாருங்களேன், தலை மூடி முக்காடு போட்டிருக்காங்க, சரியாக தெரியல ஃபேஸ், ஆனால் போட்டிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் இங்கே கல்யாணம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு எந்த எக்ஸ்பிளைனும் பண்ண தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயம் நான் சொல்லியிருக்கேன். டிஃப்ரெண்ட்டாக தான் பார்ப்பாங்க, நம்மளை அக்செப்ட் பண்ணுறதுக்கே அவங்களுக்கு லேட் ஆகும். அதை விட என்னைய மாதிரி கொஞ்சம் வாயாடி கோவப்படுற ஆளெல்லாம் இருந்தால் உடனே வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்றவாங்க. அவங்க என்ன பேசினாலும் நம்ம அமைதியாக இருக்கணும்னு விரும்புவாங்க. உண்மையாகவே சொல்கிறேன், அது நான் கல்யாணம் ஆகி வந்த புதுசில் வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணேன். கண்ட்ரோல் பண்ண முடியாத இடத்துல சண்டை போடுவேன், இவர் சமாளிச்சுப்பார்.
ஆமாடி, ஒரு சைடு தண்ணி இருக்கு, ஒரு சைடு ஃபயர் இருக்குண்ணா. ரெண்டு பேரும் ஃபயர் எடுத்து நாங்கள் பிளாஸ்ட் தானே ஆகும்.
முத்துசெல்வி அப்படிங்கிற ஐடியிலேருந்து கார்த்திகா, என்னுடைய பொண்ணு பேர் என்னோட பையன் பேர் சொல்ல முடியுமா இந்த வீடியோவில் ப்ளீஸ்? அடுத்த வீடியோவில் பொண்ணு பேர் இசை பூமிகா, பையனோட பேர் சிவபுவனேஷ், ப்ளீஸ் சொல்லு. அவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, எனக்காக இல்லைன்னா குழந்தைங்களுக்காக சொல்லு ப்ளீஸ்ன்னு இருக்குது. இசை பூமிகா அப்புறம் சிவபுவனேஷ், அவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய ஹாய், ஹாப்பியாக இருங்க. சந்தியா பழனிசாமி அப்படிங்கிற ஐடியிலேருந்து ரிப்ளை பண்ணுங்கப்பா, வெயிட் கெயின் பண்ண அப்படின்னு அனுப்பியிருக்கீங்க. இதை நீங்கள் நிறைய டைம் நான் தமிழ்நாட்டிலேருந்து வந்த உடனே இந்த இந்த கமெண்ட் கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு நான் தமிழ்நாடு போனால் தான் அப்படி பெருத்து பெருத்து வரேன்னு நான் என்ன பண்ணுறது? அங்கே அம்மா வீட்டுக்கு போனேன் அப்படின்னா அந்த மாதிரி ஆகுது. சாப்பிட்ற சாப்பாடு, அதுக்கப்புறம் அங்கே ஒரு ஒரு மாதமே இருந்தாலும் காலைல எழுந்திரிச்சோடனே டீ, பிஸ்கெட், ரஸ்க்கு. அதை விட இவர் தெளிவாக சொல்லுவார். சொல்லுங்கள் கொஞ்சம். அப்பா பார்சல் அனுப்பி அது நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்ன சொன்ன தம்பிக்கிட்ட
மறந்துட்டேன். நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லுங்க. இல்லை, நான் உங்களை திட்ட மாட்டேன், ஆனால் கரெக்டாக சொன்னீங்க நீங்கள் ஒரு மாதிரி சூப்பராக சொல்லு. தம்பிக்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, உன் அக்கா அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சாவே எதையாவது மென்னுக்கிட்டே தான் இருக்கும். அந்த வாய்க்கு பிரேக்கே கொடுக்காது. எப்போ பார்த்தாலும் எதாவது ஒன்று சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு நான் சொல்லுவேன், அங்கே போனால் தானே கிடைக்கும், இங்கே இருக்கும்போது கிடைக்குதா, அதனால பிடிச்சதெல்லாம் சாப்பிட்டுட்டு இப்படி வரேன் அப்படின்னு சொன்னேன்.
சரி, thank God.
வேறு எதுவும் சொல்லி திட்டுவாங்களையா, அதுதானே thank காடுன்னு சொல்கிறீங்க. இங்கேருந்து போனேன் அப்படின்னா அப்பா இப்போவுமே இப்போ தானே ஒரு பார்சல் அனுப்புனாங்க, கேட்குறாங்க வேறு என்ன கிடைக்காது சொல்லு கார்த்தி நான் அனுப்புகிறேன். வேண்டாம்ப்பா போதும், அடுத்த மாதம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இல்லாட்டி அதிகமாக செலவு பண்ணுவாங்க. இங்கேருந்து போயிட்டு நான் ரிட்டன் வரும்போது எவ்வளோ ஆசை வச்சுருக்கேனோ அதெல்லாம் கம்ப்ளீட் ஆகி கொஞ்சம் சந்தோஷமாக வரணும். அது அப்பா அம்மா ரெண்டு பேருமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, வேறு ஏதாவது செஞ்சு கொடுப்பா. நானும் அம்மா கிட்டே கேட்பேன், இது செஞ்சு கொடுங்க அது செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி. அந்த மாதிரி பிடிச்சதை அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறனால என்னவோ குண்டாக இருக்கேன். இங்கே வந்துட்டேன் அப்படின்னா நான் எதுவுமே சாப்பிட முடியாது. காலையில் சாப்பாடு, அது இல்லாமல் அதுக்கு முன்னாடி எப்பயாவது சுண்டல், பச்சை பயிறு தோசை, வேறு என்ன சாப்பிடுவேன். தேங்காய் பண்ணு மாதிரி இங்கே ஒன்று கிடைக்கும், மல்பான்னு சொல்லுவாங்க. அது தேங்காய் சோம்பெல்லாம் போட்டு நல்லாயிருக்கும். அது மார்க்கெட்டில் இருந்து வாங்கிட்டு வருவாங்க. இல்லாட்டி முட்டைக்கோஸ் மஞ்சூரியன் அது சாப்பிடுவேன். மற்றபடி உண்மையாகவே சொல்கிறேன், சிப்ஸ் ஐட்டம் எதுவுமே சாப்பிட முடியாது, ஆயில் ஐட்டம் அதிகமாக சாப்பிட முடியாதுங்க. அதனால என்னவோ நான் ஒல்லி ஆயிடுறேன். மற்ற எந்த ரீசனுமே இல்லை. நிறைய பேர் வந்து இங்கே இங்கே வந்துட்டுமே நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், நீங்கள் நல்லாவே இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. எப்போ நீங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் நீ இப்போ ஒல்லி ஆயிட்டமான்னு அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து நான் பார்த்த உடனே எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன்னு தெரியுங்களா? உண்மையாகவே எனக்குமே அந்த மாதிரி குண்டாக இருக்கிறது பிடிக்காது பார்க்குறதுக்கு. இங்கே இருக்கிறவங்களாம் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, இங்கே இருந்தால் இங்கே இருந்தால் நீ கலராக இருப்ப, ஒல்லியாக இருப்ப, அங்கேருந்து வந்தேன்னா குட்டையாயிடுற குண்டாயிடுறேன்னு சொல்கிறாங்க சொல்கிறாங்க.
யானை மாதிரி.
அது ஒரு மாதிரி இருக்கும். சரி என்ன பண்ணுறது, அம்மா வீட்டுக்கு போனால் சந்தோஷத்தில் அப்படி ஆறு அப்படின்னு சொல்லிடுவேன். ஆனால் மனசுக்குள்ள கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இன்னமுமே பாதி பேர் நான் வீட்டில் தம்பின்னு சொல்லி சொல்கிறேன்ல, இதை தான் நான் வீடியோவோட ஸ்டார்டிங்கில் பேசலான்னு இருந்தேன். மற்ற கமெண்ட் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது மறந்துட்டேன். லாஸ்ட்டாக சொல்கிறேன், தயவுசெய்து தம்பியை பற்றி கேட்டிருந்தீங்களா அவங்கெல்லாம் பாரு. பாப்பா செவன் மந்த் ப்ரெக்னென்ட்டில் நடந்துச்சா எயிட் மந்த் செவன் மந்த்தில் தானே?
ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம ஊரில் வளகாப்பு போடுவாங்கள்ல, அந்த மாதிரி இங்கேயும் ஒரு பூஜை நடக்குங்களா. அந்த பூஜைக்காக அதுக்கப்புறம் எனக்கு வேறு இங்கே தனியாக அப்பா அம்மா இல்லைங்களா. சில பூஜையெல்லாம் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அப்பா அம்மா தேவைப்படும். அதை விட தேஜு பிறந்ததுக்கப்புறம் தானே எங்களுக்கு அந்த இருபத்தொன்னாந்தேதி கல்யாணம் நடந்துச்சு, அப்பயும் தேவை இல்லைங்களா. அதனால சொந்தத்தில் கேட்டாங்க, என்னை யார் பொண்ணாக தத்தெடுத்துக்கிறதுன்னு. என்னை வந்து அக்கா வீட்டுக்கு பக்கத்தில் அக்காவுக்கு சித்தி வேணும். அவங்களுக்கு வந்து மூணு பையன், பொண்ணு இல்லைங்களா. அவங்க என்னை தத்தெடுத்துருக்காங்க. அவங்க தான் எனக்கு வளகாப்பு பூஜையில் வந்து இனிப்பு நிறைய வாங்கிட்டு வந்து ஊட்டி விடுவாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு வந்து ஊரில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் கறி விருந்து கொடுக்கணும், அது நடந்துச்சு. அதுக்கப்புறம் கல்யாணத்தப்போ பொண்ணோட அப்பாவா இங்கே தத்தெடுத்துருக்காங்களா, அவங்க நின்னாங்க. இவங்களுக்கு நம்ம அப்பா பூஜைங்க. அது வந்து இறந்த முன்னோர்களுக்கு தானே இங்கே அதிகமாக பூஜை பண்ணுவாங்க. அந்த மாதிரி பூஜைக்காக பண்ணி கல்யாணம் நடந்ததுன்னு அவங்களுக்கு பொண்ணு இல்லை அப்படிங்கிறனால சரின்னு தத்தெடுத்திருக்காங்க. அதில் வந்து ரெண்டாவது பையன்தான் இப்போ நம்ம வீட்டில் இருக்கு, லக்ஷ்மண் அவன் பேர். நிறைய பேர் வந்து படிக்கலையான்னு சொல்லி கேட்குறீங்க. படிப்பு விஷயத்தை பற்றி இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற பசங்களையோ இல்லை சின்ன பசங்களையோ பேசிட்டோம் அப்படின்னா அதே ஒரு நாள் ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருக்கலாம். அப்பா அம்மாவோட தப்புன்னு சொல்கிறதா இல்லை குழந்தைங்க தப்புன்னு சொல்கிறதா எனக்கே தெரியல. குழந்தைங்க ஓரளவு இப்போ தம்பி எந்த ஏஜில் இருக்கானோ அவனையெல்லாம் கொஞ்சம் சத்தமாக திட்டி திட்டிட்டோம் அப்படின்னா, இல்லை கையெல்லாம் வச்சுட்டோன்னா அந்த பசங்க அதுக்கப்புறம் வீட்டுக்கு வருவாங்களா இல்லை உயிரோடு இருப்பாங்களான்னு கூட தெரியாது இல்லையா? அந்த அளவுக்கு ஒரு மாதிரி ரோசப்படுறது. அவங்க பண்ணுறது தப்புன்னு அவங்களுக்கு தெரிஞ்சும் தப்பு பண்ணுறாங்க. அதை ஒருவேளை அப்பா அம்மா கண்டிச்சாங்க அப்படின்னா ஒன்று இறந்துடுறாங்க, இல்லாட்டி வீட்டுக்கு வராமல் எங்கேயாவது போயிடுறது, அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்கிறது. இந்த மாதிரி பிஹேவியர்லாம் இருக்கிறனால இவங்களுக்கு சொல்லி என்ன பண்ணுறதுன்னு அப்பா அம்மா விட்டுட்டாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் சில கண்டிப்பு இல்லை அப்பா அம்மா கிட்ட இல்லையா? நம்ம ஊர்லலாம் அடித்து போய் ஸ்கூலில் உட்கார வச்சு கட்டி நீ இங்கே இரு அப்படின்னு கூட சொல்லிடுவாங்க.
நம்ம டைம்ல
ஆனால் இங்கெல்லாம் அப்படி இல்லை. சின்ன சின்ன விஷயத்துக்கு சூசைட் பண்ணுறது.
இல்லடி, எந்த டைம் எந்த டைமில் தான் இப்படி ஆகுறாங்க தெரியாது. நம்ம டைமில் தான் அப்படி தான். அடின்னு ஸ்கூல் போகலன்னா அடிதான்.
ம்
மாஸ்டரெல்லாம் வீட்டுக்கு கொண்டுட்டு வர வருவாங்க, கூட்டிட்டு போவாங்க டீச்சர்ஸ் எல்லாம்.
ஓஹோ, அப்போ இப்போ இப்படி இருக்காங்க.
இப்போ எல்லாரும் விஐபி ஆகிட்டாங்க. முன்னாடி வந்து ஹோம்ஒர்க் பண்ணலைன்னா அடி, ஸ்கூல் வரலைன்னா அடி.
ஏன் என்னோடய வில்லேஜில் என்னோடய நாத்தனாரில் ஒரு ரெண்டு பொண்ணுங்க நல்லா ஸ்கூல் போயிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு பொண்ணு சிக்ஸ்த்தோ இல்லை செவன்த்தோ படிக்கும்னு நினைக்கிறேன். அவளோட ஃப்ரெண்டு அவ ரெண்டு பேரும் சேர்ந்து சைக்கிளில் போவாங்க. அந்த ரெண்டு பேரில் ஒருத்திக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா, அவள் போகலையா, அதனால நானும் போக மாட்டேன், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாளாம். இந்த ஒரு பத்து நாளாக போகல ஜமுனா.
உண்மையாகவே நான் அதை கேட்டு பயமாக இருக்குது எனக்கு. அதுவும் தேஜு ஏஜில், தேஜு வயசில் எங்கள் வீடு இருக்கிற சைடு சரிங்களா, இவன் மட்டும்தான் ஒரு ஆள். அங்கே சில குடிக்கிற தண்ணி கொண்டுட்டு வர்றதுக்கு போவேல, அங்கே வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த ரெண்டு பேரில் ஒருத்தன் இவளை விட மூத்தவன் நினைக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு பொண்ணு, இவ இவ பிறந்து ஆறாவது நாளோ பத்தாவது நாள் கழித்து இன்னொருத்தி பிறந்தா. இவங்க ரெண்டு பேரும் ஒரு செட்டு. ஸ்கூல் போவாங்களா போக மாட்டாங்களா, அங்கன்வாடி போவாளா போக மாட்டாளான்னு கஷ்டப்பட்டு இப்போ அங்கன்வாடி நல்லபடியாக போகிறா. கடவுளே ப்ளீஸ் ஒரே ஒரு டிகிரியாவது வாங்கணும் தேஜு. இன்னொன்று சத்தியமாக சொல்கிறேன்,
முதல்ல பெரிய ஆகட்டும்.
ஐயோ போங்க. எல்லாரும் இப்படி இருந்தால் எப்படிடி குழந்தைங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும்? ஒரு வேளை சொல்லிட்டா இவங்க படிக்கல, இவங்க வீட்டில் இருக்காங்க, நானும் வீட்டில் இருப்பேன்னு.
ம்.
ம்
அப்போ நான் என்ன முன்னாடி ஒரு டைம் அப்படி சொன்னேன் சரியா? அப்போ என்ன எனக்கு தெரியுமா, படிக்கலைன்னு உனக்கு சாப்பாடே கொடுக்க மாட்டேன், வீட்டுக்கே வரக்கூடாது சொல்லு.
அப்போ நீங்கள் தான் உங்கள் பொண்ணுக்கு புரிய வைக்கணும் சரியா? என்ன சொல்கிறீங்கன்னா, என் அப்பா எப்படி படிக்கலைன்னா எனக்கு சாப்பாடு போட மாட்டேன்னு சொன்னாரோ அந்த மாதிரி நீ படிக்கலைன்னா நானும் உனக்கு சாப்பாடு போட மாட்டேன். ஏன்னா சில விஷயத்தில் நான் தான் அதிகமாக கோவப்படுவேன். இவர் எப்படி அமைதியாக அவர் பார்த்தாவே போதும் தேஜு அப்படியே அட்டென்ஷனில் நின்றுவா. நம்ம கத்தி நம்ம தொண்டையெல்லாம் வறண்டு போயிடும். நீ கத்திக்கிட்டே இருடி, நான் என் வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பேன்னு உட்காந்துருப்போம் அந்த பிள்ளை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.